بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்ற இந்த பாடத்தில் புதன் வியாழன் ஆகிய இரண்டு நாட்கள் திருக்குரான் வசனத்தினுடைய நேரடி தமிழாக்கத்தையும் அதில் உள்ள இலக்கணத்தையும் விளக்கத்தையும் பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் நம்ம நேற்றைய தினம் வந்து சூரத்துல் பக்கராவில் இரநூத்தி பன்னிரெண்டாவது வசனத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி இரநூத்தி பதிமூணாவது வசனத்தை பார்க்கணும். இரநூத்தி பதிமூணு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், காணன் நாசு உம்மத்தன், மக்கள் வந்து காணவுடைய அர்த்தத்தை எப்போவுமே வந்து ஹபரில் தான் செய்யணும். காணன் நாசு மக்கள் இருந்தார்கள்னு செய்யாமல் என்னவாக இருந்தார்கள்னு வருது, அங்கே கொண்டே தான் அந்த காணவை சேர்க்கணும். காணன் நாசு, நாசுலேருந்து ஆரம்பிக்கணும். மனிதர்கள் உம்மத்தன் வாஹிதத்தன், ஒரு சமுதாயமாக இருந்தனர். இந்த காணவை இங்கே கொண்டாந்து ஓட்டணும் எப்போவுமே. காண ஜெய்துன் ஆலிமன் அப்படின்னா ஜெய்து ஆலிமாக இருந்தான். இந்த இருந்தான்ங்கிற வார்த்தை எங்கே ஓட்டணும்னு கேட்டால் காணவுடைய ஹபர் நசபு செஞ்சு வரும்ல, அந்த ஹபரில் தான் ஒட்டணும். காணவாக இருந்தாலும் காணவுடைய காண சார அஸ்பக அம்சாண்டு அதனுடைய செட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே எங்கே தான் சேர்க்கணும்? ஹபரில் தான் சேர்க்கணும். அப்போ காணன் நாசு, காணவுடைய இசுமும் நாசுங்கிறது, உம்மத்தன்கிறது ஹபரு, மூசுவு வாஹிதத்து சிபத்து அப்படி வந்திருக்கு. அப்போ காணன் நாசு மனிதர்கள், உம்மத்தன் வாஹிதத்தன் ஒரு சமுதாயமாக இருந்தனர். இருந்தனர் இந்த காண இங்கே சேர்க்கணும். அப்போ மனிதர்களெல்லாம் ஒரே உம்மத்தாகத்தான் இருந்தார்கள். இந்த இந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதாவது அல்லாஹ்வுடைய பார்வையில் சரியான மார்க்கத்தில் இருந்தான்னா அவன் ஒரு உம்மத்து, சரியான மார்க்கத்தில் இல்லாத எல்லாரும் சேர்ந்து ஒரு உம்மத்து தான். இப்போ உதாரணமாக வந்து இந்த உலகத்தில் வந்து முஸ்லீமு, கிறிஸ்துவர், இந்து, நாத்திகர்னு பல குரூப் இருக்காங்கல்ல. இஸ்லாத்தின் பார்வையில் அது அது உள்பிரிவாக இருந்தாலும் ரெண்டே பிரிவு தான், முஸ்லீமும் முஸ்லீம் இல்லாதவன், அவ்வளோதான். அல்லாஹ்வுடைய பார்வையில் என்னது, கிறிஸ்துவராக இருக்கட்டும், ஒரு யூதராக இருக்கட்டும், நாத்திகராக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், பௌத்தராக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து பல தெய்வ கூட்டம். அது அல்லாவை சரியாக ஏற்றுக்கிறாத ஆட்கள். அப்போ சரியான மார்க்கத்தில் உள்ளவன் சரியான மார்க்கத்தில் இல்லாதவன் ரெண்டு பிரிவு தான் உலகத்தில் இருக்கிறது.
அப்போ வந்து இது முதல் அடிப்படை. அந்த அந்த அடிப்படை வந்து இந்த வசனத்திலிருந்து உங்களுக்கு விளங்கும். இந்த வசனத்தை முழுமையாக வாசிக்கும் பொழுது இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை என்பது விளங்கும். ஏன்னா எல்லாருமே நரகத்துக்கு போகிறவங்க தானே. சொர்க்கத்துக்கு போகிறவன் சொர்க்கத்துக்கு போகாதவன் ரெண்டு குரூப்பு தான் இருக்கிறாங்க. அதை நேர்வழியில் இருக்கிறவன், நேர்வழியில் இல்லாதவன். அப்போ நேர்வழியில் இருக்கிறவன் என்பதில் முஸ்லீம் இருப்பான், நேர்வழி இல்லாதவனில் அம்புட்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு குரூப்பு தான். அவங்க தங்களை நூறு குரூப்புன்னு ஆகி கொண்டாலும் சரி தான், அவங்க பல உட்பிரிவுகளில் பல பெயர்களை வைத்து கொண்டாலும் சரி தான், அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு உம்மத்து தான். அப்போ வந்து இப்போ மனிதர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, நபிமார்கள் வருவதற்கு முன்னாடி அவங்க ஒரு சமுதாயமாக தான் இருப்பாங்க. அதாவது நபியே வரலன்னு வைங்க, அவன் பல பிரிவுகளாக இருந்தாலும் அம்புட்டு பேரும் சேர்ந்து கல்லை வணங்குவான். இவன் வணங்குற கல் வேறையாக இருக்கும், அவன் வணங்குற கல் வேறையாக இருக்கும், எல்லாம் சேர்ந்து கல்லை வணங்குவான். அப்போ எல்லோரும் சேர்ந்து கடவுளே இல்லைம்மா. அப்போ இவங்க எல்லாருமே என்ன பல விதமான நம்பிக்கையில் இருந்து, ஒருத்தன் நெருப்பை வணங்குறம்மா, ஒருத்தன் சூரியனை வணங்குவான், ஒருத்தன் சந்திரனை வணங்குவான், ஒவ்வொருத்தனும் ஒரு கூட்டம் மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் உண்மையில் என்ன, எல்லாம் ஒரு கூட்டம் தான். அது எல்லாமே அல்லா அல்லா மட்டும்தான் வணக்கத்துக்குரியவனுங்கிறத ஏற்றுக்கிறாத ஆளுக்கு அவ்வளோதான். அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன் சொல்லிட்டாங்கன்னா அம்புட்டு பேரும் அதை விட்டு வெளியேறி வந்துடுவாங்க. அப்போ வந்து அல்லாஹ் இப்போ எங்கே என்ன சொல்கிறான்னு கேட்டால், நபிமார்கள் வந்து மக்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. நபிமார்கள் வருவதற்கு முன்னாடி எல்லாரும் ஒரே சமுதாயமாக தான் இருக்கிறாங்க. நபி அனுப்புறதுக்கு முன், ரசூல்லா அனுப்புறதுக்கு முன்னாடி பல கூட்டம் இருந்தாங்கல்ல. ரசூல்லா நபியாக வரும் பொழுது ஒரு பக்கம் யூதர் இருந்தாங்க, ஒரு பக்கம் நசாரா இருந்தாங்க, ஒரு பக்கம் மஜூசிகள்னு சொல்லி நெருப்பு வணங்குறவங்க இன்னொரு பக்கம் இருந்தாங்க, ஒரு பக்கம் சிலை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாங்க, கொஞ்சம் பேர் நாத்திகர்களும் இருந்தார்கள். எல்லாம் சேர்ந்து ஒரு சமுதாயம் தான். நம்ம அப்படி பிரித்து விளங்குவதற்காக வேண்டி ஒரு அடையாளத்துக்கு அப்படி பல கூறுகளாக பிரித்து கொண்டாலும் பேசிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் யார்? ஒரே சமுதாயம்தான். அதனால் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரசூல்லா எதிர்க்க முடிஞ்சிச்சு, எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்கல்ல. அப்போ அந்த இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அல் இஸ்லாமில் இல்லைன்னா அவன்லாம் ஒரு சமுதாயம்தான். இப்போ எல்லாம் என்ன செய்யறேன்னா, காணன் நாசு என்ன இது எதுக்குன்னா, மனிதர்கள்லாம் ஒரு சமுதாயமாக எங்கே இருந்தாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. நபிமார்கள் வருவதற்கு முன்னாடி ஒரு சமுதாயமாக இருந்தான்? இல்லை, நிறைய சமுதாயமாக இருந்தான். அது ஒரு பார்வை. நிறைய சமுதாயமாக இருந்தான் என்று சொல்வது அது ஒரு பார்வையில் அப்படி சொல்லலாம். இன்னொரு பார்வை என்னன்னு கேட்டால், எல்லாம் ஒரு சமுதாயம் தானே, நான் முஸ்லீம் தானே எல்லாருமே. அல்லாவை ஏற்றுக்கிட்டோம், எல்லாம் ஏற்றுக்கிறாத ரெண்டு தானே இருக்கிறாங்க. அப்போ நபிமார்கள் வரு வருவதற்கு முன்னாடி எல்லோரும் நான் முஸ்லீம், ஒரு உம்மத். அவங்க யூதர் கிறிஸ்தவர்கள் உள்பிரிவுகளை எல்லாம் சேர்த்து ஒரு பிரிவாக்கிருங்க. அப்போ அந்த ஒரு கருத்துப்பட தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், காணன் நாசு மனிதர்கள் உம்மத்தன் வாஹிதத்தன், ஒரே சமுதாயமாக. உம்மத்தன் என்பதே வந்து ஒருமையை தான் காட்டும், அதுவே போதும். காணன் நாசு மக்கள் எல்லாம் உம்மத்தன் சம் ஒரு ச உம்மத்திலே ஒருமை இருக்குதுல்ல, ஒருமையான சொல்லு தானே. ஆனால் வாஹிதத்தன்னா ஒரே ஒரு சமுதாயம்னு சேர்த்துக்கணும். உம்மத்தன் வா ஒரே ஒரு சமுதாயம் தான். நீங்கள் நீங்களாக வேண்டாம் பத்து சமுதாயம்னு சொல்லிக்கிறலாமே தவிர இஸ்லாத்தின் பார்வையில் யூதர், கிறிஸ்தவர், இந்து எல்லாம் பௌத்தர் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒரே சமுதாயம். என்ன சமுதாயம்? அல்லாவுக்கு மேலே கடவுள் இருக்கிறாங்க, அல்லா அல்லாத கடவுள் இருக்கிறாங்கங்கிற ஒரு சமுதாயம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு அம்புட்டையும் ஒரே பார்வை. ஏன்னு கேட்டால் அல்லாவுடைய பார்வையில் ரெண்டு தானே, சொர்க்கவாசி நரகவாசி தானே. இவன் எல்லாம் சேர்ந்து நரகவாசி, இவன் வந்து சொர்க்கவாசின்னு பிரித்தானா ரெண்டு சமுதாயம் தானே இருக்குது. அப்போ காணன் நாசு மனிதர்கள் உம்மத்தன் வாஹிதத்தன் ஒரே ஒரு சமுதாயமாகத்தான் இருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஃபபஅஸல்லாஹு நபியின, அப்போது தான் அல்லாஹ் நபிமார்கள் அனுப்பி வைக்கிறான். நபிமார்கள் வர்றது பிரிக்கிறதுக்கு தான் வர்றாங்க, ஒற்றுமைப்படுத்த வரல. ஒரே சமுதாயமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன செய்கிறது, இவன்கிட்ட கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் இவன்கிட்ட கொஞ்சம் பிரித்து எடுத்து ஒரு ஒரு இறைவனை நம்பக்கூடியவங்களாக வா மாறும் பொழுது ரெண்டு சமுதாயமாக போயிடுறாங்க. இப்போ பாசல்லாஹு நபியின, அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைக்கிறான். எப்படி அனுப்பி வைக்கிறான்னா முபஷீரீன, நல்லவங்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும், முன்திரீன கெட்டது செய்பவர்களை எச்சரிப்பவர். பஷரண்டா நற்செய்தி சொல்வது, நற்செய்தி சொல்வது என்று சொன்னால் இதை செஞ்சால் சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கத்தில் இந்த நல்லது கிடைக்கும், நிரந்தரமாக இருப்ப அப்படின்லாம் சொல்லக்கூடியது வந்து நற்செய்தி. எச்சரிக்கிறேன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், நீ இந்த தப்பு செஞ்சீன்னா நரகத்தில் கிடப்ப, எரிஞ்சிக்கிட்டே இருப்ப, உனக்கு தாங்க முடியாது, கடுமையான ஒரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்காட்டுற விஷயத்துக்கு வந்து எச்சரி கெட்டதுக்கு. அப்போ நபிமார்கள் ரெண்டு வேலையை தானே செய்வாங்க. நபிமார்கள் வந்தாங்கன்னு சொன்னால் சொர்க்கவாசிகளுக்கும் சொர்க்கத்தையும் பற்றி நற்செய்தி சொல்வார்கள், நரகத்தை பற்றி நரகவாசிகளுக்கு எச்சரிக்கை பண்ணுவார்கள். இந்த ரெண்டு டியூட்டி தான் அவங்களுக்கு இருக்கும். இப்போ பாசல் அப்போ கானன்னாஸ் உம்மத்தம் வாஹிதத்தன், மனிதர்கள் ஒரே ஒரு சமுதாயமாகவே இருந்தார்கள். இருக்கும் பொழுது இப்போ பாசல்லாஹு நபியின, அல்லாஹ் வந்து நபிமார்களை அனுப்பி வைத்தான். முபஷீரீன நற்செய்தி சொல்பவர்களாகவும், ஓ முந்திரீன எச்சரிக்கை செய்பவர்களாக. நற்செய்தி சொல்பவர்களாகங்கிறது சொர்க்கத்தை பற்றி பேசுகிறது, எச்சரிக்கை செய்கிறது நரகத்தை பற்றி பேசுகிறது. அப்போ எச்சரிக்கை செய்பவர்களாகவும் நற்செய்தி சொல்பவர்களாகவும் நபிமார்களை அனுப்பினான். அனுப்பிட்டு அன்சல மாஹுமுல் கிதாப், அவங்களோட வேதத்தையும் இறக்கினான். நபிமார்களை அனுப்பி நற்செய்தி சொல்கிறது ஒரு இஷ்டத்துக்கு சொல்லிவிட்டு போயிடாதீங்க, இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி அன்சல மாஹுமுல் கிதாப் பில் ஹக்கை, சத்தியத்தை கொண்ட வேதத்தையும் அவர்களுடன் அல்லாஹ் இறக்கினான்.
அப்போ வந்து இந்த இடத்துலையும் ஒரு ஒரு சட்டத்தை நம்ம விளங்கிக்கிறணும். அதாவது அல்லாஹ் வந்து மொத்த அருளிய வேதம் நாலுங்கிறாங்கல்ல, கிடையாது, நாலு கிடையாது. நாலு மக்த ப பள்ளிக்கூடத்து பாட புஸ்தகத்தில் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க. QURAN நம்ம மதரசாக்களில் என்ன செய்கிறாங்க, தௌராத்து, இஞ்சில், ஜபூர், QURAN என்று சொல்லி கொடுக்குறாங்க. அந்த நாலு வேதத்துக்கு பேர் சொல்லப்பட்டிருக்கே தவிர மற்ற நபிமார்களுக்கு வேதம் அருளப்படலைன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் வேதம். நபின்னால வேதத்தை வச்சு தான் வழிகாட்டவே செய்வார். அப்போ எல்லா நபிமார்களுக்கும் வேதம், எத்தனை நபி, ஒரு ஒரு கோடி நபி அதில் அனுப்பியிருந்தான்னு சொன்னால் ஒரு கோடி வேதம் வந்திருக்கும். விதிவிலக்காக ஒன்று ரெண்டை தவிர. எப்படி தவிர, இந்த மூசா ஹாரூன் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்படுறாங்கல்ல, அப்போ ஒரு வேதம், ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு வேதம் அப்படிங்கிற ஒரு மைனஸை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா நபிமார்களும் வேதத்தோடு தான் அருளப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அன்சலமாகுமுல் கிதாப், அவங்களோடு அல்லாஹ் வந்து கிதாபையும் இறக்கி வைத்திருக்கிறான். பில் ஹக்கி, சத்தியத்தை கொண்ட வேதம், சத்தியத்தை கொண்டு சத்தியத்தை பேசக்கூடிய வேதத்தையும் அருள் இருக்கிறான். எதுக்காக அருள் இருக்கிறான் என்று கேட்டால், லியஹ்கும பைனன் நாசி, அந்த மக்கள் மத்தியில் அவன் அந்த தீர்ப்பளிப்பதற்காக, அவன் தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி எல்லாம் என்ன செய்கிறான், வேதத்தையும் அருள் இருக்கிறான். அப்போ இதை மனிதர்கள் ஒரு சமுதாயமாக இருந்தாங்க. ஒரு சமுதாயமாக இருந்தவங்களுக்கு அவங்கள நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி, சத்தியத்தை சொல்வதற்காக வேண்டி நபிமார்களை அனுப்புகிறான். ஆனால் ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒரு அடிப்படையில் இருந்தாங்க. ரெண்டு பார்வை இருக்குன்னு சொன்னல. ஒரு பார்வையில் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க தனித்தனி இனமாக தெரிகிறாங்க. இன்னொரு பார்வையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஒன்றா தெரிகிறாங்க. நரகத்துக்கு போகிற கூட்டம்ங்கிற பார்வையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா தெரிகிறாங்க. ஆனால் ஒருத்தன் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஈசா நபியை கடவுளுங்கிறான், ஒருத்தன் மூசா நபியை கடவுளுங்கிறான், ஒருத்தன் இப்ராஹிம் நபியை கடவுளுங்கிறான், ஒருத்தன் ஆளை ஒருத்தன் அவன் இவன் இதான் சரிங்கிறான், அவன் அதான் சரிங்கிறான். கருத்து வேறுபாடு உங்கள்கிட்ட இருக்குது. அதாவது இந்த மனிதர்கள்லாம் ஒரு சமுதாயமாக இருந்தார்கள்ங்கிறது எதில் மட்டும், இறைவன் விஷயத்தை மறுக்கிற விஷயத்தில் மாத்திரம் ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். ஒரு சமுதாயமாக இருந்தாலும் ஒரே கொள்கையில் இருந்தாங்க. பௌத்தனுடைய கொள்கை வேறு, இந்துவுடைய கொள்கை வேறு, கிறிஸ்தவனுடைய கொள்கை வேறு. அவன் அவன் வந்து இவன் அவன் கொள்கை சரியில்லைம்மா, அவன் இவன் கொள்கை சரியில்லைம்மா, இப்படி பலவிதமான முரண்பட்டு அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட முரண்பாடுகளும் இருக்கிறது, இறைவன் விஷயத்தில் அவங்க செய்கிற தப்பில் ஒற்றுமையும் இருக்கிறது. அதான் இறைவன் விஷயமாக பிழை செய்கிறார்கள் அப்படிங்கிற வகையில் எல்லாரும் ஒரே சமுதாயம்தான். இவன் ஒரு பிழை செய்கிறான், அவன் ஒரு பிழை செய்கிறான், அவன் ஒரு பிழை செய்கிறான்ங்கிற வகையில் தனித்தனி கூட்டமாகிடுறாங்க. அப்போ அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இல்லை யஹுக்கும பைனன் நாசி ஃபீ மஹு தலஃபு ஃபீஹி, எதில் அவர்கள் முரண்படுகிறார்களோ, எதில் அவர்கள் முரண்பட்டிருக்கிறார்களோ அந்த விஷயத்தில் மக்கள் மத்தியில் தீர்ப்பளிப்பதற்கு அல்லாஹ் வேதத்தையும் அருளியிருக்கிறான். அப்போ மனிதர்களெல்லாம் ஒரு சமுதாயமாக இருந்தாங்க.
ஒரு சமுதாயத்துடைய அர்த்தம் என்ன? ஒரு சமுதாயமாக இல்லை, பல சமுதாயமாக இருந்தாங்கன்னு நம்ம பார்வைக்கு தெரிகிறது. அது ஒரு பார்வை. இன்னொரு பார்வையில் ஒரு சமுதாயமாக தான் இருந்தாங்க. அது எந்த வகையில் ஒரு சமுதாயமாக இருந்தாங்கன்னா, யாருமே லா இலாஹ இல்லல்லாஹ்வுல இல்லை, அல்லாஹ் தான் வணக்கம், அல்லாஹ் தவிர யாரும் கடவுள் இல்லை, அந்த விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளலை. எல்லாம் அந்த வகையில் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் மறுக்கிறோம். அம்புட்டு பேரும் அம்புட்டு பேரும் லா இலாஹ இல்லல்லாஹ் மறுக்கிறதுனால ஒரு சமுதாயமாக இருந்தாங்க. இருந்த உடனே இப்போ வாசல்லாஹு நபியீன, நபிமார்கள் எல்லாம் அனுப்பி வைக்கிறான். முபஷிரீன, நற்செய்தி சொல்பவர்களாகவும், முன்திரீன, எச்சரிக்கை செய்பவர்களாகவும் நபிமார்களை அனுப்பி வைக்கிறான். நபிமார்களை மாற்று வெறுங்கையை வீசிக்கிட்டு அனுப்பலை. நபிமார்களை அனுப்பும்போது எப்படி அனுப்புகிறான்டா, வன்சல மாஹுமுல் கிதாப், அவங்களோட கித்தாபையும் அனுப்பி இறக்கி வைக்கிறான். எல்லா நபிக்கும் வேதம் இருக்கிறது. வன்சல மாஹுமுல் கிதாப பில் ஹக்கி, சத்தியத்தை கொண்ட வேதத்தையும் அவர்களோடு அல்லாஹ் என்ன செய்கிறான், இறக்கி வைத்தான். எதுக்கு அவன் இந்த வேதத்தை இறக்கி வைக்கிறான் என்று கேட்டால், லியஹ்கும பைனன் நாசி, மக்கள் மத்தியில் அந்த நபி தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி, ஃபீ மஹ்தலஃபு ஃபீஹி, எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்களோ அந்த விஷயத்தில் அவங்க கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் தீர்த்து வைப்பாங்க. என்னடா மூசா கடவுளுங்கிற, எப்படிடா சரியாக வரும், நீ என்னடா ஈசா கடவுளுங்கிற அப்படின்னு சொல்லி அவங்க எதில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ எல்லா கருத்து வேறுபாடையும் தீர்ப்பதற்கு இந்த வேதம். எல்லா கருத்து வேறுபாடையும் எதை தீர்க்கும் என்றால் லாயிலா இல்லா தீர்த்து விட்டுரும். நீ ஈசா கடவுளுங்கிறியா, லாயிலா இல்லல்லா, அந்த கருத்தோடு நீங்கிறோம். நீ மூசா கடவுளுங்கிறியா, லாயிலா இல்லல்லா, மூசாலாம் கடவுள் இல்லை, அல்லா தான் கடவுள். அப்போ அல்லா தான் கடவுளுங்கிற அந்த ஒரு வார்த்தையின் மூலமாக, அந்த அந்த உண்மையின் மூலமாக அவங்கள்ட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து விலகிறோம். அது அல்ல சொல்கிறான், வன்சலமாகுமுல் கிதாப், அவங்களோட ஒரு கிதாபையும் அல்ல வேதத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். பில் ஹக்கி, ஹக்கை கொண்டு நீ அனுப்பியிருக்கிறான். லி யஹ்கும, லி யஹ்குமண்டு வந்து முறைப்படி வரக்கூடாது. கிராமர்படி பார்த்தீங்கன்னா நபிமார்கள் என்று பன்மையாக வந்திருக்கு. அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தாண்டு வரும் பொழுது லி யஹுக்குமேண்டு வரக்கூடாது, லி யஹுக்குமு என்று தான் வரணும். ஏன்னா பல நபிமார்கள் இருக்கிறாங்கல்ல. லி யஹுக்குமு பைனன்னாசி, மக்கள் மத்தியில் அந்த நபிமார்கள் தீர்ப்பளிப்பதற்காக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த சொல் அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்மையாக வரணும். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் பாசல்லாஹு நபியீன, நபிமார்களை அனுப்பினான். பஷீரீன அதுவும் பன்மை, முந்திரீன அதுவும் பன்மை, அன்சலமா ஹும், ஹும் என்பது பன்மை. அப்போ அந்த மக்கள் மத்தியில் வந்து அவர்களோடு அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு வேதத்தை கொடுத்தான் என்று எல்லாம் பன்மையாக வந்திருக்கும் பொழுது லி யஹுக்குமை என்று அது ஒருமையாக வந்திருக்கிறது. அப்போ அந்த லி யஹுக்குமை என்பது வந்து அந்த நபிமார்களை குறிப்பதாக எடுத்துக்கொண்டோமே என்று சொன்னால் லி யஹுக்குமு என்று வரணும்.
அவர்கள் தீர்ப்பளிப்பதற்காகண்டு. அப்போ அப்படி வரலை, ஒருமையாக வந்திருக்கு. இப்போ ஒருமையாக வந்துச்சுன்னு சொன்னால் அது ரெண்டு அர்த்தம் தான் கொடுக்க முடியும். ஒன்று வந்து இது அல்லாவை குறிக்கிறது ஆக்கிடணும், லியஹுக்கும அல்லாஹ் தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி, பைனன்னாசி மக்கள் அல்லாஹ் தான் அனுப்பி வைக்கிறான். லியஹுக்கும் பைனன்னாசி மக்கள் மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பளிப்பான், ஃபீ மக்தலவு ஃபீஹின்று. அல்லது லியஹுக்கும என்பது கித்தாபுலையும் ஜாயின் பண்ணலாம். வேதம் ஒருமையாக தானே இருக்குது, அந்த வேதம் தீர்ப்பளிக்கும். லியஹுக்கும பைனன்னாசி மக்கள் மத்தியில் அந்த வேதம் வந்து தீர்ப்பளிக்கும். ஃபீ மக்தலவு ஃபீஹி எதில் கருத்து வேறுபாடு கொண்டார்களோ அந்த விஷயத்தில் அந்த வேதம் தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி வேதத்தை அல்லாஹ் அருளியிருக்கிறான். அப்போ வேதம் தீர்ப்பளிக்கும் என்று வைத்தாலும் அதுவும் சரிதான், அல்லாஹ் தீர்ப்பளிப்பான் என்று வைத்தாலும் சரிதான். அல்லது நபியே குறித்தாலும் நபிமார்கள் நிறைய அனுப்புனாலும் ஒரு சமுதாயத்தில் ஒரு நபி தானே போவார். அந்த வகையில் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த நபின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருமையாக சொல்வதும் சரிதான் வரும். லியஹுக்குமை என்றால் ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட அந்த நபி தீர்ப்பளிப்பார்னு ஒரு ஒரு பிராக்கெட் போட்டுக்கிட்டோம்னு சொன்னால் இந்த யஹுக்குமை என்பது வந்து அந்த நபிமார்கள்ங்கிற அந்த பன்மையிலிருந்து ஒரு நபியை உருவி எடுத்து லியஹுக்குமான்னு சொல்கிறது. இப்படி பல வகை கிராமரில் அதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நம்ம இப்போதைக்கு என்ன அல்லான்னு வச்சுக்கலாம். இப்போ குழப்பம் இல்லாமல் வழங்குறதா இருந்தால் லியஹுக்கும அவன் தீர்ப்பளிப்பதற்காக, அல்லாஹ் தீர்ப்பளிப்பதற்காக, பைனன் நாசி மக்கள் மத்தியில் தீர்ப்பளிப்பதற்காக. எதில் தீர்ப்பளிப்பது என்றால் ஃபீ மக்தலவ ஃபீஹி எதிலே அவர்கள் இஹ்தலஃப என்றால் முரண்படுது, எதில் அவர்கள் முரண்படுகிறார்களோ அந்த விஷயத்தில் தீர்ப்பளிப்பதற்காக வேதத்தை அல்லாஹ் கொடுத்து அனுப்புகிறான். அப்போ எதில் எல்லாம் முரண்பாடாக இருக்கிறாங்களோ அதையெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த வேதம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கடுத்தது இது இது வரைக்கும் ஒரு விஷயம். இது வரைக்கும் என்னன்னு கேட்டால், நபிமார்கள் வருவதற்கு முன்னாடி பல சமுதாயங்களாக அவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்தில் இருந்தாலும் எல்லாருமே ஒரு சமுதாயமாக இருந்தாங்க. எதில் பாத்தில்ங்கிற சமுதா ஹக்கில் இல்லாமல் தப்பான வழிங்கிறதுல தவறான வழியில் இருந்த காரணத்தினால ஒரு சமுதாயமாக இருந்தாங்க. அவங்கள நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி எல்லா நபிமார்களும் அனுப்புகிறான். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு மத்தியில் உள்ள கருத்து வேறுபாடெல்லாம் நீக்கும் நீக்கும் வகையில் அவங்க வந்து வேதத்தின் கொண்டு மக்களுக்கு தீர்ப்பளிப்பார்கள். இது ஒரு விஷயமாச்சா. சரி, அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த வேதத்தை எல்லாம் கொடுத்துட்டான்ல, இந்த வேதத்தை எதுக்கு எல்லாம் கொடுத்தான்? அவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்தில் இருக்கிறாங்க, முரண்பட்ட கருத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய முரண்பாட்டை நீக்குவதற்கு தானே அந்த வேதத்தை கொடுத்தான்ல. கடைசியில் என்ன ஆயிருன்னு கேட்டால், வேதத்தை வாங்கினவங்க முரண்பட்டு போயிட்டாங்கிறான்ல. இந்த வேதம் வந்ததை எதுக்குன்னு கேட்டால் முரண்பாடுகளை நீக்குவதற்கு தான் வேதம் வருது.
அவங்களுக்கு மத்தியில் முரண்பாடுகள்லாம் சொல்லி இப்படிலாம் இல்லைப்பா ஒரு ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நிலைநாட்டுறதுக்கு தான் அந்த வேதம் கொடுக்கப்படுது. அந்த வேதம் வந்து மக்களை வந்து பிரிக்கிறதுக்காக கொடுக்கப்படவே இல்லை. ஏன்னா ஒரு கொள்கையின்பால் ஒன்று சேர்க்கிறதுக்கு தான் வந்து அது கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நீங்கள் நடைமுறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அப்படி இருக்கிறாங்களா? அப்போ முஸ்லீமே எடுத்துக்கிறீங்களேன், நமக்கு எல்லாம் வே வேதத்தை தந்திருக்கிறான்ல, நம்ம ஏன் முரண்படுறோம்? இந்த வேதம் வந்து அவங்க முரண்பாட்டையெல்லாம் நீக்குனுச்சு ஓகே, நமக்கு தந்த வேதம் வந்து நம்மளையாச்சும் ஒன்றுபடுத்தி வச்சுருக்கணுமா இல்லையா? ஒன்றுபடுத்தி வைக்கலையே. வேதத்தில் இருந்துக்கிட்டே நம்ம முரண்படுறோம். ஒருத்தன் ஹலாலுங்கிறான், அவனும் வேதத்தை காட்டுறான். ஒருத்தன் ஹராமுங்கிறான், அதுக்கும் அவன் வேதத்தை காட்டுறான். ஒருத்தன் சிறுக்குங்கிறான், அவன் அதுக்கு வேதத்தை காட்டுறான். அது சிறுக்கு இல்லைங்கிறான் ஒருத்தன், அதுக்கும் ஒரு வசனத்தை எடுத்து கொண்டாந்து ஒருத்தன் காட்டுறான். அப்போ எல் இப்போ இங்கே வந்து இந்த வேதம் கொடுக்கப்பட்டதை எதுக்குன்னு கேட்டால் முரண்பாடுகளை களையிறதுக்கு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தெளிவான வா வாசகம் வந்த பிறகு போட்டியின் காரணமாக பொறாமையின் காரணமாக வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவங்க கருத்து வேரோடு முரண்பட்டு போயிட்டாங்க. அடுத்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தின் பாதியை நம்ம பார்த்துட்டோம். இந்த பாதி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், மனிதர்கள்லாம் ஒரே சமுதாயமாக இருந்தாங்க, அவங்களுக்குள்ள சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தது. அந்த முரண்பாடுகளை இந்த வேதத்தை கொண்டு அல்ல நீக்கினா, அதுக்கு தான் அந்த நபிமார்களுக்கு கொண்டு அல்லாஹ் என்ன செய்கிறான், வேதத்தை கொண்டு முரண்பாடுகளை களைந்து ஒரு கொள்கையின்பால் அல்லாஹ் கொண்டு வந்துட்டான்றது ஒரு விஷயம். அதே நேரத்தில் இதை சொல்லும்போது நமக்கு ஒரு டவுட்டு வரும், அப்போ ஏன் தௌராத்தில் உள்ளவன்லாம் ஒரே சமுதாயமாக இருக்கலை, அப்போ ஏன் இஞ்சியில் பின்பற்றவன்லாம் ஒரு சமுதாயமாக ஏன் இருக்கலை, அந்த வேதம் வந்து ஒற்றுமைப்படுத்தானே வந்திருக்குது. அதே மாதிரி இப்போ நமக்கு சந்தேகம் வரும், QURAN குரானை வேதம்னு சொல்கிறவன்லாம் எதுக்காண்டி ஒரு சமுதாயமாக இருக்கலை? இந்த QURAN தானே பல சமுதாயத்தை ஒரு சமுதாயமாக இழுத்து கொண்டாந்து ஒரு கொள்கையில் சேர்த்துருக்குது. அவங்ககிட்ட உள்ள முரண்பாடுகள்லாம் நீக்குனது இந்த QURAN தானே. QURAN அதெல்லாம் நீக்கி இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், குரானை சொல்லிக்கிட்டே இவன் முரண்படுறான். இப்போ QURAN இல்லைங்கிறவன் முரண்பட்டால் அது ஒரு ரீசன் இருக்கிறது. குரானை ஏற்றுக்கிட்டவன் முரண்பட்டால் ரீசன் இருக்கா? குரானை அவ அவங்க முரண்பாட்டையே க வந்து நீக்குவதற்காக வேண்டி அருளப்பட்டிருக்கிறது. இவன் என்ன செய்கிறான்னா குரானை வச்சுக்கிட்டு அதை மருந்தை வச்சுக்கிட்டே நோயாளியாக இருக்கிறான். அப்போ குரானை வச்சுக்கிட்டே இவன் முரண்பட்டு போகிறான். அடுத்த விஷயத்தில் அதை அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னு கேட்டால், ஒ மஹு தலஃப ஃபீஹி, இதில் வேதத்தில் முரண்பாடு கொள்ளவில்லை. இஹ்தலஃப என்றால் முரண்பாடு கொண்டான். மா இஹ்தலஃபன்னா முரண்பா முரண்படவில்லை. ஒ மஹ்தலஃப ஃபீஹி, இதில் முரண்படவில்லை. இல்லல்லதீன ஊத்தூஹு, ஹூ என்ற அந்த கிதாபு வேதம், அந்த வேதம் கொடுக்கப்பட்டார்களே அவர்களை தவிர வேறு யாரும் முரண்படவில்லை.
இவங்களுடைய முரண்பாடை நீக்கிறதுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்குறான். இவங்க வேதத்தை வாங்கி வச்சுட்டு முரண்படுறாங்க. யார் முரண்படுறான்னு கேட்டால் வேதத்துக்கு சொந்தக்காரன், QURAN உக்கு சொந்தக்காரன், தௌராத்துக்கு சொந்தக்காரன், இஞ்சிலுக்கு சொந்தக்காரன், அவன் முரண்படுறான். எதுக்கு பேர் முரண்படுறான்னு கேட்டால் மிம்பாதி மாஜா துமுல் பையினாத்து, தெளிவான சான்றுகள் அவர்களுக்கு கிடைத்த பிறகு, வந்த பிறகு, தெளிவான சான்றுகள் அவர்களுக்கு வந்த பிறகு இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களை தவிர மற்றவர்கள் முரண்படலை, இவங்க தான் முரண்பட்டாங்க. ஒமகு தலப ஃபீஹி, அவர்கள் அவர் அந்த அந்த வேதத்தில் அவர்கள் முரண்படவில்லை. இல்லல்லதீன ஊத்தூஹு, அந்த வேதம் கொடுக்கப்பட்டார்களே அவர்களை தவிர மற்றவர்கள் முரண்படலை, அவன் தான் முரண்பட்டான். அது எப்போ முரண்பட்டாங்க? அறியாமையில் முரண்படலை. மிம்பாதி மாஜாத்துஹுமுல் பையினாத்து, தெள்ளத் தெளிவான சான்றுகள், அதாவது வேதம் அவங்கள்ட்ட வந்த பிறகு, தெள்ளத் தெளிவான சான்று கிடைத்த பிறகு வேதத்துக்கு சொந்தக்காரன் தான் முரண்படுறான். வேதத்துக்கு சொந்தக்காரன் அடுத்தவன் முரண்பாட்டை நீக்கணும். ஆனால் வேதத்துக்கு சொந்தக்காரன் என்ன செய்யறான்? அவனே முரண்படுறான். அவனுக்கு தெள்ளத் தெளிவான சான்று கையில் இருக்கிறது. அப்போ தெள்ளத் தெளிவான சான்று கிடைத்த பிறகும் அந்த வேதம் கொடுக்கப்பட்டவன் தான் முரண்படுறான். வேதம் கொடுக்கப்பட்டது அடுத்தவனுடைய முரண்பாடுகளை எல்லாம் நீக்கிறதுக்கு, வேதத்தை வாங்கினவன் அவனே முரண்பட்டு போயிடுறான் அப்படின்னு நல்லா சொல்கிறான். மக்தலவ வீகி, அதில் முரண்பாடு முரண்பாடு கொள்ளவில்லை, முரண்படவில்லை. இல்லல்லதீன ஊத்தூஹு, யார் அதை வழங்கப்பட்டார்களோ அவர்களை தவிர, அகதுண்டு வச்சுக்கிறேன், அவர்களை தவிர யாரும், மக்தலவ ஃபீஹி அகதுன், யாரும் முரண்பாடு கொள்ளவில்லை. இல்லல்லதீன ஊத்தூஹு, அந்த வேதம் வழங்கப்பட்டார்கள் அவர்களை தவிர முர வேறு யாரும் முரண்பாடு கொள்ளவில்லை. அது எப்போ முரண்பாடு கொள்கிறாங்க? மிம்பாதி மாஜாத்துஹுமுல் பையினாத்து, அவங்களுக்கு தெளிவான சான்றுகள், பையினத்துனா தெளிவான சான்று, அதனுடைய பன்மை பையினாத்து, தெளிவான சான்றுகள் அவர்களுக்கு கிடைத்த வந்த பிறகுனா கிடைத்த பிறகு, தெளிவான சான்றுகள் அவர்களுக்கு வந்த பிறகு வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் முரண்பட்டு போனார்கள். எதனால் முரண்பட்டார்கள், என்ன காரணம் என்று கேட்டால், வேதத்தில் உள்ள குறை இல்லை, பகியம் பைனகும், தமக்கு மத்தியில் உள்ள பகைமையின் காரணமாக, காழ்ப்புணர்வின் காரணமாக, அவன் பெருசா நான் பெருசா என்ற காரணமாகத்தான் நினைச்சிட்டாங்க, முரண்பட்டு போயிட்டாங்க. பகையன் பைனகும், பகை என்பதற்கு அநியாயம்ன்ற அர்த்தம் இருக்கிறது, பொறாமன்ற அர்த்தம் இருக்கிறது. அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக, பூசலின் காரணமாக வேதம் கொடுக்கப்பட்டவன் தான் முரண்பட்டு போய்விட்டான். ஆனாலும் அவன் முரண்பட்டு போனாலும் அப்படி அல்லாஹ் விட்டுறல. ஹதல்லாஹு, அல்லாஹ் நேர்வழி காட்டினான். அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட நன்மக்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். லிமக் தலஃபு ஃபீஹி, எதில் வந்து அவர்கள் முரண்பட்டார், மினல் ஹக்கி, சத்தியத்தில் அவர்கள் முரண்பட்டார்களே அந்த விஷயத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான், நேர்வழி காட்டிவிட்டான். பீதுனிஹி, தனது கட்டளை பிரகாரம். இவங்க என்னதான் முரண்பட்டு பத்து நம்ம நம்ம இப்போ என்ன ஏற்கனவே முஸ்லீமில் எக்கச்சக்கமான குரூப் இருக்குல்ல, எக்கச்சக்கமான குரூப் இருந்தாலும் தௌஹீதை சொல்லக்கூடிய ஒரு குரூப் இருக்கத்தானே செய்கிறது. அல்லாஹ் மாட்டு வணங்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்புக்களை நேர்வழி காட்ட தான் செய்கிறான். நமக்குள்ளே நிறைய முரண்பாடு வந்து விட்டாலும் அதில் ஃபில்டர் பண்ணி சரியான கூட்டம் ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டிடுவான். இப்போ ஹதல்லாஹு, அல்லாஹ் நேர்வழி காட்டி விட்டான். ஹதல்லாஹு, அல்லாஹ் நேர்வழி காட்டி விட்டான். அல்லதீன் ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டி விட்டான். லிமக்தலஃபு ஃபீஹி, எதில் அவர்கள் முரண்பட்டார்களோ அந்த விஷயத்தில் அல்லாஹ் நேர்வழி காட்டிட்டான். மினல் ஹக்கி, ஹக்கு ஹக், அதாவது எதை நேர்வழி காட்டிட்டான், எதை எதில் முரண்பட்டார்கள்னா மினல் ஹக்கை, சத்தியத்தில் அவர்கள் முரண்பட்டார்களே, சத்தியம் எது என்பதில் முரண்பட்டார்கள்ல, அதில் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா நேர்வழி காட்டிவிட்டான். பி இதுனிஹி, தனது உத்தரவு பிரகாரம், தனது கட்டளை பிரகாரம் நேர்வழி காட்டிவிட்டான். ஒல்லாஹு யஹ்தி மையஷாவு, அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவான். இலா சிராத்தி முஸ்தகீம், நேரான பாதைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவான் அப்படிங்கிறது இந்த இரநூத்தி பதிமூணு. சாராம்சமாக என்ன இருக்குன்னு போது விளங்கிக்கிட்டு திருப்பி ஒருக்க அர்த்தம் செஞ்சால் உங்களுக்கு புரிஞ்சிடும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நபிமார்கள் வருவதற்கு முன்னாடி எல்லாரும் ஒரே கொள்கையில் இருந்தாங்க, ஒரே சமுதாயமாக இருப்பாங்க. என்ன ஒரே சமுதாயம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை புரிந்து கொள்ளாத சமுதாயமாக இருப்பார்கள். அவங்கள என்ன செய்வான்னு கேட்டால், நபிமார்களை அனுப்பி வேதத்தையும் கொடுத்து அந்த வேதத்தின் மூலம் தெளிவுபடுத்தி ஒரு இறைவனை தாண்டா ஏற்றுக்கிறணும்னு சொல்லி அவங்க எதில் முரண்பட்டு இருக்கிறாங்களோ அந்த முரண்பாடெல்லாம் களைஞ்சி சரியான பாதைக்கு எல்லாம் கொண்டு வந்துடுவான். ஒரு விஷயம். அப்படி கொண்டு வந்தவொடனே அதில் கண்டினியூ ஆவாங்கன்னா ஆக மாட்டாங்க. முரண்பட்டு இருந்தவனை ஒரு பாதைக்கு ஒரு கொள்கை கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்தவன் என்ன செய்வான்னு கேட்டால், இவங்களுடைய போட்டி, பொ பொறாமை, பூசல், நாம் பெருசா நீ பெருசாங்கிற பலவிதமான ஒரு பொறாமையின் காரணமாக இவங்க முரண்படுவாங்க. மறுபடி அந்த வேதத்திலேயே அந்த வேதம் வந்து முரண்பட்டு பேசாது. ஆனால் என்ன செய்வான்னு கேட்டால், முரண்பட்டு பேசுகிற மாதிரி அவனை நினச்சிக்கிட்டு இது எனக்கு உள்ள ஆயத்து உனக்கு உள்ள ஆயத்து அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கிட்டு அவன் என்ன செய்வான், வழிகட்டு போவாங்க. வழிகட்டு போனாலும் ஒட்டுமொத்தமாக வழிகட்டு போவான்னா போக மாட்டான். QURAN ஐ பெற்றவர்கள், வேதத்தை பெற்றவர்கள் டோட்டலாக வழிகட்டு போவான்னா போக மாட்டான். அதுலேயும் ஒரு கூட்டத்தாரில் ஃபில்டர் பண்ணி என்ன செய்வான்னு கேட்டால் நேர் வழிக்கு தேர்ந்தெடுத்துக்கிடுவான். QURAN ஐ வைத்து கொண்டே ஒரு சமுதாயம் பல கூறாக பிரிந்தாலும் அதில் எது சரியானது என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு கூட்டத்தில் நேர்வழி காட்டிக்கிட்டு தான் இருப்பான். இவ்வளவும் இந்த சாராம்சம் அதில் இருக்கிறது. திரும்ப ஒருக்கா அர்த்தம் செய்யுங்க. அந்த அந்த ஆயத்தை முழுசாக பார்த்தா உங்களுக்கு விளங்கிடும். காணன் நாசு, மனிதர்கள் உம்மத்தம் வாஹிதத்தன் ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். இப்போ பாசல்லாஹும் நபியீன, அப்போது நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். முபஷிரீன நற்செய்தி சொல்பவர்களாகவும், ஒமுந்திரீன எச்சரிக்கை செய்பவர்களாகவும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். வன்சலமாகுமுல் கிதாப பில் ஹக் ஹக்கை, சத்தியத்தை கொண்டு உண்மையை கொண்டு, ஹக்குனா உண்மை, உண்மையை கொண்டுள்ள வேதத்தை அவர்களோடு அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கி வைத்தான். எதுக்கு வேதத்தை இறக்கி வைத்தான் என்று சொன்னால், லியஹ்கும பைனன்னாசி ஃபி மக்தலஃபு ஃபீஹி, எதில் அவர்கள் முரண்பட்டிருந்தார்களோ, அவங்க ஒரே சமுதாயமாக இருந்தாலும் அவங்களும் முரண்பட்டிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தில் அவங்களுக்கு தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி வேதத்தை கொடுத்தான். இது ஒரு ச டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உமகுத்தலப ஃபீஹி, இந்த வேதத்திலே முரண்பாடு கொள்ளவில்லை. இல்லல்லதீன ஊத்துஹு, யார் வேதம் கொடுக்கப்பட்டார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் வந்து முரண்படல, அவங்க தான் முரண்பட்டாங்க. எதுக்கு பிறகு முரண்படுறாங்கன்னா, மிம்பாதி மாஜாத்துஹூன் பையினாத்து, அவங்களுக்கு தெளிவான சான்றுகள் வந்ததற்கு பிறகு என்ன செய்கிறாங்க, முரண்படுகிறார்கள். பகையும் பைனகும், தமக்குள்ளே இருக்கின்ற கசப்பின் காரணமாக, பொறாமையின் காரணமாக, போட்டியின் காரணமாக அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வழிகட்டு போயிட்டாங்க. அப்படி வழிகட்டு போயிட்டாலும் ஒட்டுமொத்த உம்மத்தும் வழிகட்டு போயிருமானா அப்படி போகாது. அதில் சிலரை ஃபில்டர் பண்ணி என்ன செய்வான், இவன் QURAN ஐ எத்து தான் வளைச்சு கிழிச்சு போனாலும் சரியானதை சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை எல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சுருப்பான். ஃபஹதல்லாஹு, அல்லாஹ் நேர்வழி காட்டுவான். அல்லதீன ஆமனு, மெய்யாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நேர்வழி காட்டுவான். லிமக்தலஃபு ஃபீஹி மினல் ஹக்கி, சத்தியம் என்பதில் அவங்க எதில் முரண்பட்டு இருந்தார்களோ அதுக்கெல்லாம் நேர்வழி காட்டி விடுவான். பி இதுனிஹி, தனது கட்டளை பிரகாரம் நேர்வழி காட்டி விடுவான். ஒல்லாஹு யஹ்தி மையஷாவு, அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவான். இலா சிராத்தி முஸ்தகீம், சிராத்துனால் பாதை, முஸ்தகீம்னா நேரான, நேரான பாதைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அவன் நாடியவருக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு இரநூத்தி பதிமூணாவது வசனத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், முடிக்கிறான். அப்போ இந்த இரநூத்தி பதிமூணில் நான் மூணு மூணு விஷயத்தை கலந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்ததாக அடுத்து இரநூத்தி பதினாலாவது வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.